அரை தூக்கத்தில் கண்ணதாசன் எழுதிய பாடல் தேசிய விருது வென்று சாதனை படைத்தது. ரஜினியின் அந்த பட பாடல் எந்த பாடல் தெரியுமா? வாருங்கள், இந்த பதிவில் பார்க்கலாம். கவிஞர் என்றாலே நம் நினைவுக்கு முதலில் வரும் நபர் கவியரசர் கண்ணதாசன் தான். இவரின் பாடல் வரிகள் என்றும் அழியாத காவிய பாடலாக, ரகசியத்தை தன்னுள் அடங்கிய பாடலாக இடம்பெறும். பல படங்களில் இவர் நடித்தும் உள்ளார். சுமார் நான்காயிரத்து ஐநூறு படங்களுக்கு பாடல் எழுதிய கண்ணதாசன் ஆறு படங்களை தயாரித்துள்ளார். மேலும் ஏராளமான நூல்களையும் எழுதியுள்ளார். தனக்கு தானே இரங்கற்பார் எழுதிய முதல் கவிஞர் இவராகத்தான் இருக்க முடியும். இப்படி பல புகழுக்கும் பெருமைக்கும் பெயர் போன கவிஞர் கண்ணதாசன் ரஜினியின் படம் ஒன்றுக்கு அரை தூக்கத்தில் எழுந்து எழுதி கொடுத்த பாடல் தேசிய விருதை பெற்றது. அது எந்த படத்தில் இடம்பெற்ற பாடல் தெரியுமா? கண்ணதாசன் அரை தூக்கத்தில் அந்த பாடலை எழுதி கொடுத்ததற்கு பின்னால் நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். கே பாலச்சந்தர் இயக்கிய அபூர்வ ராகங்கள் படத்தை யாராலும் மறக்க முடியாது. அதற்கு முக்கிய காரணம் அந்த படத்தின் மூலமாகத்தான் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதே படத்தில் கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, ஸ்ரீவித்யா ஆகிய முன்னணி நட்சத்திரங்களும் நடித்திருப்பார்கள். இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசை. அபூர்வ ராகங்கள் படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டிலேயே K Balachander, M S Viswanathan இருவருக்கும் இடையே படத்தின் பாடலுக்கான கலந்துரையாடல் போய்கொண்டிருந்தது. அப்போது நடிகர் கமல்ஹாசனும் உடன் இருந்தார். அப்போது கே பாலச்சந்தர் பாடலுக்கான ஒத்திகையை இப்போதே பார்த்து விடலாம் என்று கூற, உடனே எம் எஸ் வி அதை நாளை வைத்துக் கொள்ளலாமே என்று கூறியுள்ளார். ஏன் என்று இதற்கு காரணம் என்று பாலச்சந்தர் கேட்க, இல்லை, கண்ணதாசனிடமிருந்து இன்னும் பாடல் வரிகள் வரவில்லை என்று கூறியுள்ளார். அதனால் ஒத்திகையை நாளைக்கு வைக்கலாம் என்று எம் எஸ் வி கூறினார். இந்த பதிலை கேட்ட கே பாலச்சந்தர் மிகுந்த கோபமடைந்தார். பெரிய கவிஞரா இருந்தாலும் அவரோட பாடல் வரிக்கு எத்தனால தான் காத்திருக்கிறது என்று கடுங்கோபத்தில் கூச்சலிட்டிருக்கிறார். உடனே எம் எஸ் வி அவரை சமாதானம் செய்யக்கூடிய நோக்கத்திலே இறங்கியிருக்கிறார். அப்போது கண்ணதாசன் மேல்தளத்திலே தூங்கிக் கொண்டிருக்கும் விஷயம் அறிந்த கமல் அதனை பாலச்சந்தரிடம் கூறியுள்ளார். ஏங்க, பாலச்சந்தர் மேலதாங்க தூங்குறாரு, போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை கேட்டு கோபத்தின் உச்சிக்கே சென்ற பாலச்சந்தர், ரொம்ப சந்தோஷம், சரி அப்போ நானும் படப்பிடிப்பை ரத்து செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரவா அப்படின்னு சத்தம் போட்டு பேசியுள்ளார். பாலச்சந்தரின் சத்தம் கேட்டு எழுந்த கண்ணதாசன் அவர் பேசியதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார். பாலச்சந்தர் சமானப்படுத்த முடியாமல் அந்த இடத்தை விட்டு எம் எஸ் வி கிளம்பினார்.
எம்எஸ்வி ஒரு மணி நேரம் கழித்து ஒரு நபரை அனுப்பி அவர் எழுந்துட்டாருன்னு பார்த்துட்டு வாயா, ஏயா தூங்கிட்டே கிடக்காப்புல, இவரை வச்சு நம்ம பிரச்சனை வேற பெரிய பிரச்சனை ஆகுது என்று எம்எஸ்வி வருத்தப்பட்டார். அந்த நபர் அங்கு சென்று பார்த்தபோது கண்ணதாசன் அந்த இடத்திலேயே இல்லையாம். எங்கு போனார் என்றும் அவருக்கு யாருக்கும் தெரியாது. எங்கேயா போனாரு அப்படின்னு உதவியார்கிட்ட கேட்டப்ப, இந்த இந்த பேப்பரில் ஏதோ இப்போ எழுதி கொடுத்துட்டு போயிருக்காரு, இதை உங்கள் பாலச்சந்தர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கண்ணதாசன் சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு உதவியாளர் சொல்லியிருக்கிறாரு. உடனே அந்த பேப்பரை வாங்கி வந்து பாலச்சந்தரிடம் கொடுத்துள்ளார் அவனுடைய உதவியாளர். என்னத்தை எழுதியிருக்க போறாரு, தூங்கிட்டே என்னத்தை எழுதியிருப்பாரு, சரி என்னென்ன பார்ப்போமே அப்படின்னு பேப்பரை பிரித்து பார்த்துருக்காரு. அந்த பேப்பரில் மொத்தம் ஏழு வகையான பாடல்களை எழுதி அசத்தி இருந்தார் கண்ணதாசன். எந்த பாட்டை தேர்வு செய்து எந்த பாட்டை தவிர்ப்பது என்று திக்குமுக்காடி குழம்பி போனார் பாலச்சந்தர். ஏனென்றால் எழுதி தந்த ஏழு பாடல்களும் அருமையான பாடல்கள். அதிலிருந்து ஒரு பாடலை தேர்வு செய்தார். அதுதான் அபூர்வ ராகங்கள் படத்தில் இடம்பெற்ற ஏழு சுரங்களுக்குள் எத்தனை பாடல் என்ற ஒரு பாடல். அந்த பாடலை பாடகி வாணி ஜெயராம் பாடியிருப்பார். கண்ணதாசன் அரை தூக்கத்தில் எழுதி கொடுத்த அந்த பாடல் மாபெரும் கிட்டடித்ததோடு மட்டுமல்லாமல் தேசிய விருதையும் தட்டிச் சென்றது. மேலும் இந்த பாடலை பாடியதற்காக சிறந்த பின்னணி பாடகியாக வாணி ஜெயராம் தேசிய விருதை பெற்றார் என்பது செய்தி. ஆகவே தூக்கத்தில் எழுதிய, அரை தூக்கத்தில் விருப்பமில்லாமல் எழுதிய பாடலே அவ்வளவு பெரிய மெகா ஹிட் ஆனது, பெரிய ஒரு விருதையும் தட்டிச் சென்றது என்றால் அவருடைய திறன், அவருடைய கவித்துவம் இந்த உலகமே பாராட்டுகிறது என்றால் அதில் சந்தேகமில்லை இல்லை. நன்றி, வணக்கம்.